துவா கிணறானது மக்காவில் உள்ள ஜர்வல் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இந்த ஏரியாவினுடைய முக்கியத்துவம் என்னவெனில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திற்கு சென்று அங்கு ஓர் இரவு தங்கி பின்பு காலையிலே அங்கே குளித்துவிட்டு அதன் அருகாமையில் தொழுதுவிட்டு மக்காவுக்கு நுழைந்தார்கள். இதே பழக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்தார்கள் என்பதற்காக வேண்டி ஹஸ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இங்கு சென்று அதே போன்று செய்து வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்தில் தொழுதார்களோ அந்த இடத்தில் மஸ்ஜித் பீர்துவா கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கிணறானது, பீர்துவா கிணறானது தற்காலத்திலும் அதே இடத்தில் அமைந்திருக்கிறது. அதாவது ஜர்வல் மாவட்டத்தில் உள்ள விலாதா மருத்துவமனைக்கு எதிர்பக்கத்தில் இது அமைந்திருக்கிறது.